ஜூன் 21, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 7, சனிக்கிழமை. தேய்பிறை தசமி திதி அதிகாலை 3:33 மணி வரை. அதன் பின் ஏகாதசி திதி. அசுவினி நட்சத்திரம் மாலை 5:30 மணி வரை. அதன் பின் பரணி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் kanni. பொது ஏகாதசி விரதம். சூரிய உதயம் அதிகாலை 5:55 மணி. அஸ்தமனம் மாலை 6:33 மணி. சந்திர உதயம் அதிகாலை 1:47 மணி. அஸ்தமனம் மதியம் 2:31 மணி. மேஷராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்டு வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் செயல்களுக்கு ஆதரவு பெருகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எடுத்த வேலைகளில் ஆதாயம் கூடும். சிறு வியாபாரிகள், நிறுவனங்களில் பணிபுரிவோர் கவனமாக செயல்பட வேண்டும். பெரிய அளவிலான முதலீடு இன்று வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் தேவை. இன்று எதிர்பாராத செலவு தோன்றும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். கடன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்க்கவும். பிறரை நம்பி ஒப்படைக்கும் வேலை இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். உறவினரால் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். இன்று உங்கள் வேலை முடிவிற்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, லாபமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் நேரடி கவனம் அவசியம். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை இருக்கும். கவனமாக செயல்பட்டு நினைத்த வேலைகளை நடத்துவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு கூடும் நாள். கடகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி லாபமடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். தொழில் முன்னேற்றமடையும். இழுபறியாக இருந்த வேலையை போராடி முடிப்பீர்கள். சொந்த வேலையாக ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வழிபாட்டில் மனம் செல்லும். பெரியோர் ஆதரவால் வேலை முடியும். எதிர்பார்த்த வரவு வரும். தடைபட்ட வேலை நடக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக நண்பர்களுடன் ஆலோசனை மேற்கொள்வீர்கள். உடல் நிலையில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். முயற்சிகளில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். வியாபாரத்தில் தடை இருக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். வாகனம் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்த்த உதவி வருவதில் தாமதம் ஏற்படும். மனக்குழப்பம் உண்டாகும். துளாராசி அன்பர்களே, நன்மையான நாள். நண்பர்கள் உதவியுடன் வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணம் லாபம் தரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். உங்கள் செயல் வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். விலகிச் சென்ற உறவினர் தேடி வருவர். பதற்றத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வரவு அதிகரிக்கும். குடும்ப நெருக்கடி விலகும். viruchigam அன்பர்களே, ஆதாயமான நாள். தடைகளை தாண்டி வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். ஆதாயம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வரும். எதிர்ப்பு விலகும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். மற்றவரால் முடிக்க முடியாத ஒரு வேலையை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். போட்டியாளர் விலகுவர். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடியும். Dhanusu ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நவீன பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். வழிபாட்டில் மனம் செல்லும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உறவினர்கள் உதவியுடன் உங்கள் வேலை நடக்கும். சகாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலை நடக்கும். மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். அலைச்சல் வழியே லாபம் காண்பீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். மருத்துவ செலவு ஏற்படும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சூரியன் திறமையை அதிகரிப்பார். முயற்சி வெற்றியாகும். சிறு வியாபாரியின் நிலை முன்னேற்றமடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும்.
கும்பராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நேற்று முடிவிற்கு வராமல் இருந்த ஒரு பிரச்சினை இன்று முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். நினைத்ததை சாதிப்பீர்கள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வருமானம் உயரும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழப்பர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உழைப்பால் முன்னேற்றம் காண்பீர்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். நேற்றைய விருப்பம் நிறைவேறும். விட்டுக் கொடுத்து செயல்படுவீர்கள். பழைய பிரச்சினை முடிவிற்கு வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். அதிர்ஷ்டம் தேடி வரும். முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள்.